விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் வழங்கியதை கொண்டாடக்கூடிய வகையிலே நடைபெறக்கூடிய இந்த வெற்றி விழா நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டு இறுதியிலே சிறப்புரையாற்றவிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர், எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற அன்பு மிகுந்த சகோதரர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்களே, இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், சட்டமன்ற குழு தலைவர் அன்பு சகோதரர் சிந்தனை செல்வன் அவர்களை, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் முனைவர் துரை ரவிக்குமார் அவர்களை, இந்த நிகழ்விலே பங்கு கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பல்வேறு பொறுப்புகளில் இருக்கின்ற அருமை சகோதரர்கள் பாவரசு அவர்களே, எஸ் எஸ் பாலாஜி அவர்களே, பனையூர் பாபு அவர்களே, ஆரூர் சானவாஸ் அவர்களே, அரங்க தமிழ் ஒலி அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கு கொண்டு உரையாற்றவிருக்கின்ற மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அருமை சகோதரர் சி வி கணேசன் அவர்களே, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் கே எஸ் அழகிரி அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் அருமை தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர் அருமை சகோதரர் மணிவாசகம் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொருளாளர் அருமை சகோதரர் செந்திலதிபன் அவர்களே, இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அருமை சகோதரர் அப்துல் ரஹ்மான் ரப்பானி அவர்களே, மிக சிறப்பான ஒரு உரையை இங்கே ஆற்றி அமர்ந்திருக்கின்ற தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையினுடைய கண்ணியமிக்க தலைவர் மௌலவி காஜா மொஹினுத்தீன் பாக்கவி அவர்களே, இந்த நிகழ்விலே என்னுடன் பங்கு கொண்டிருக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கடலூர் தெற்கு மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் ஹாரிஸ் அவர்களே, கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து தொடங்குகின்றேன்.
தேர்தல் ஆணையம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ரெக்கக்னைஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி என்று அங்கீகாரம் வழங்கியதோடு மட்டுமல்லாமல் விசிகாவிற்கு பானை சின்னத்தை வழங்கியிருக்கின்றது. இது உண்மையிலேயே விசிகாவுக்கு மட்டுமல்ல, அருமை சகோதரர் ஆளூர் சானவாஸ் அவர்கள் குறிப்பிட்டது போல எங்களுக்கும் விசிகாவுக்கான உறவு விசிகா அரசியல் கட்சி ஆவதற்கு முன்பே தொடங்கிய உறவு. அந்த அடிப்படையில உறவுக்காரர்கள் என்ற வகையில மிகுந்த மகிழ்ச்சியை நான் இங்கே மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வெளிப்படுத்த விரும்புகின்றேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த நிலைக்கு வந்திருக்கின்றது என்றால் அது ஒரு சாதாரண நிகழ்வாக, மற்றொரு நிகழ்வாக அதை எடுத்துக்கொள்ள முடியாது. இந்தியாவிலே சுதந்திரம் பெற்ற பிறகு இந்தியாவிலே பல்வேறு மாநிலங்களிலே பல்வேறு dalit தலைவர்கள் அரசியல் கட்சிகளை உருவாக்கி இருக்கின்றார்கள். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் ராம்விலாஸ் பாஸ்வான் மிகப்பெரிய ஒரு dalit சமூகத்தினுடைய தலைவராக, எழுச்சி மிகுந்த ஒரு தலைவராக, மிக சிறப்பான முறையிலே உரையாற்றக்கூடிய ஆற்றல் உடையவராக கருதப்பட்டார். ஆனால் கடைசியில அவர் எங்கே போய் சங்கமித்தார் என்றால் சங்க பரிவாரிலே ராம்விலாஸ் பாஸ்வான் மூழ்கினார் என்று நான் சொன்னால் அது மிகையல்ல, அது வரலாறு. அதே போல ராம்தாஸ் அத்வாலே, மகாராஷ்டிர மாநிலத்தைச் சேர்ந்த மிகப்பெரிய dalit தலைவர், dalit மக்களுடைய உரிமைகளுக்காக மிகப்பெரிய அளவிலே போராட்டங்களை எல்லாம் நடத்தியவர். ஆனாலும் கூட அவரால் dalit மக்களுடைய கொள்கை எதிரி யார் என்பதை தெளிவாக அடையாளம் காண முடியாமல் அவரும் சங்க பரிவார் அந்த குட்டையிலே மூழ்கினார் என்பதுதான் வரலாறாக இருக்கின்றது. அதே போல இன்னொரு தலைவர் உதித் ராஜ் தெளிவான கொள்கையோடு வந்தார். ஆனாலும் கூட அவரால் விடுதலை சிறுத்தைகளை போல, நம்முடைய அன்பு சகோதரர் திருமா போல ஒரு அரசியல் கட்சியை அவரால் உருவாக்கி வெற்றி காண முடியவில்லை. எனவேதான் விடுதலை பெற்ற பிறகு இந்தியாவில ஒரு dalit மக்களை அடிப்படையாக கொண்டு, ஆனால் dalit மக்களுக்காக வேண்டி மட்டுமல்ல, அனைத்து ஒதுக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி மட்டுமல்ல, அரசமைப்பு சட்டத்தை தூக்கி பிடித்து இந்த நாடு ஒரு சமூக நல்லிணக்கத்தை பேணக்கூடிய நாடாக, அனைவருக்குமான நாடாக இருக்க வேண்டும் என்ற அந்த கொள்கை உணர்வோடு ஒரு கட்சியை உருவாக்கி அது இன்றைக்கு ரெக்கக்னைஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி என்ற மிகப்பெரிய சாதனையை புரிந்தவர் எங்கள் அன்பு சகோதரர் திருமா என்று சொன்னால் அதுதான் உண்மை வரலாறாக இருக்கின்றது. அன்பிற்கினிய சகோதரர்களே, இப்படியான ஒரு சூழல்ல இன்றைக்கு ஏராளமான பிரச்சனைகள் இந்த நாட்டிலே இருக்கின்றது. சில சிலர் சொல்வார்கள், அரசியல்ல கூட்டணி சேர்வதும் கூட்டணியில் இருந்து விலகுவதும், அதாவது இவையெல்லாம் சகஜம், நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர பகைவர்களும் இல்லை என்று ஒரு பெரிய பிலாசபியை, ஒரு பெரிய தத்துவத்தை சொல்வது போல சொல்வார்கள். ஆனால் நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அவர்கள் திருமா அவர்கள் மிக தெளிவாக யார் நம்முடைய எதிரி என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு அதில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் சமரசத்துக்கும் உள்ளாகாமல் தெளிவான எதிரி, இந்த நாட்டின் எதிரி பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்த அரசமைப்பு சட்டத்திற்கான எதிரி, சமூக நல்லிணக்கத்திற்கான எதிரி, அது நிச்சயமாக ஆர் எஸ் எஸ் ஆர் எஸ் எஸ் கும்பலும் தான் என்பதை தெளிவாக புரிந்து அந்த பாஜகவிலிருந்து இந்த மக்களை மீட்டு அமைப்பாய் திரட்டி இன்று பாஜகவுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக திருமாவர்கள் விளங்குகிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த கொள்கை ரீதியான தொடர்ச்சியான மிக சிறப்பான ஒரு முன்னெடுப்பு தான் இன்றைக்கு ஒரு ரெக்கக்னைஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டியாக, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக விடுதலை சிறுத்தைகளை உயர்த்தி இருக்கின்றது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதற்காக அவர் பட்ட துயரங்கள், துன்பங்கள் ஏராளம் ஏராளம். ஒரு காலகட்டத்தில் எங்களுடைய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையகம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைமையகமாக அந்த சிக்கலான பதட்டமான காலகட்டத்தில் விளங்கியது என்பதையும் நான் இந்த நேரத்தில் பதிவு செய்து, அப்படிப்பட்ட துயரங்களை எல்லாம் கடந்து மிகப்பெரிய அளவிலே மக்களுக்கு மத்தியிலே, உழைக்கும் மக்களுக்கு மத்தியிலே, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மத்தியிலே ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி, அந்த விழிப்புணர்வின் காரணமாக தமிழ்நாடு முழுவதும் பரவி விரிந்து ஒரு அரசியல் விழிப்புணர்வை, அரசியல் அறிவாற்றலை அந்த மக்களுக்கு மத்தியிலே எடுத்து சொல்லி, இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு நாடாளுமன்றத்தில் இரண்டு உறுப்பினர்கள் சொந்த சின்னத்தில், அதே போல தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நான்கு உறுப்பினர்கள் என்றால் இது நிச்சயமாக கொண்டாடப்பட வேண்டிய ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக இருக்கின்றது. இந்த வெற்றி பயணங்கள் தொடரட்டும். மனிதநேய மக்கள் கட்சி என்றென்றும் விடுதலை சிறுத்தைகளோடு இணைந்து புரிந்து செயல்படும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.